ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த நவராத்திரி நன்னாளிலே நவதுர்க்கைகளில் முதலாவதாக இன்று நம் இல்லம் தேடி வரும் துர்காதேவி சைலபுத்ரி. அன்னை சைலபுத்ரி 9 வடிவங்களில் அன்னையின் முதல் வடிவமாகும். இவளை நவராத்திரியின் முதல் நாளில் வழிபட வேண்டும். சைலபுத்ரி என்றால் மலைமகள் என பொருள்படும். மலையரசன் ஹிமவானின் மகளாக இருப்பதாலும் அன்னைக்கு இந்த பெயர் ஏற்பட்டது. சதி, பார்வதி, பவானி என இவளுக்கு பல பெயர்கள் உள்ளன. ஹிமவானின் மகளாக உள்ளதால் ஹேமாவதி என்ற பெயரும் இவளுக்கு உண்டு. இவளின் முன் அவதாரத்தில் இவள் தக்ஷனின் மகளாக பிறந்ததால் தாக்ஷாயினி என்றும் இவளை கூறுவர். இவளே பார்வதியாக பிறந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டாள். இவள் 9 சக்கரங்களில் முதல் சக்கரம் மூலாதாரமாக இருக்கிறாள். யோகிகள் தங்களுடைய யோக சாதனைகளை இவளை வணங்கி துவங்குவர். அதனால் இவளே முதல் சக்தியாக போற்றப்படுகிறார். இவளின் வாகனம் நந்தி, இவளின் ஆயுதம் சூலாயுதம். இந்த அன்னைக்கான தியான ஸ்லோகம்: வந்தே வாஞ்சிதலாபாய சந்திரார்த்தகிருதசேகராம் விஷாரூடாம் சூலதராம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம். நந்தியின் மீது ஏறி வருபவளும் சூலத்தை ஆயுதமாக கொண்டவளும் மூன்றாம் பிறையை தன்னுடைய கிரீடமாக கொண்டவளும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை தரும் யசஸ்வியான சைலபுத்ரி தேவியை இந்த நவராத்திரியின் முதல் நாளில் வணங்குகிறேன். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம். வலக்காலையூன்றி இடதுகாலை தூக்கி சிவபெருமான் ஆடிய ரிஷி மண்டல கோலத்தில் தோன்றியவள்தான் நவதுர்க்கைகளில் ஒருவளான இந்த சைலபுத்ரி. முதல் நாளில் மகேஸ்வரி தேவியாக சைலபுத்ரியாக அசுரர்களான மது கைடபர்களை வதம் செய்தவள் அன்னை சைலபுத்ரி. 2 வயது சிறுமியை குமாரியாக பாவித்து இந்த நாளில் வணங்க வேண்டும். திதி பிரதமை திதி.
போட வேண்டிய கோலம் அரிசி மாவு கோலம். பூக்கள் மல்லிகை, செவ்வரளி, வில்வம் போன்றவற்றை பயன்படுத்தலாம். சைலபுத்திரிக்கு நிவேதனம் செய்ய வேண்டிய பொருட்கள்: எலும்பிச்சை பழசாதம், தயிர் சாதம், மொச்சை சுண்டல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை நிவேதனம் செய்யலாம். வழிபாட்டின் பலன் செல்வம் பெருகும், ஆயுள் சித்திக்கும். இந்த நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் சைலபுத்திரியின் பரிபூர்ண அருள் கிடைக்க அன்னையை வேண்டி நாளைய பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.